இனிய காலை வணக்கம். இன்றொரு செய்தி. அளவில்லாத சோதனைகளை ஏற்றுக்கொண்டால்தான் ஆச்சரியங்கள் நிறைந்த வெற்றி வந்து சேரும். எதையுமே சுமந்து செல்லாதீர்கள், கடந்து சென்றால் போதும். இலக்கை இலகுவாக அடைய முடியும். நம்மிடம் சரியான முறையில் நடந்து கொள்ளாதவர்களிடம் நாம் தொடர்ந்து பழகுவது நமக்கு சரியானதல்ல. சமாதானமாவதில் பிரச்சனை இல்லை இங்கு பலருக்கும். யார் முதலில் பேசுவது என்பதுதான் இங்கு பிரச்சனை. எல்லாம் சரியாக இருந்தால் அது வசதியான குடும்பம். எல்லோரும் சரியாக இருந்தால் அதுவே மகிழ்ச்சியான குடும்பம். அன்று சாதனை படைக்க நினைத்த போது வாழ்க்கையில் பல சோதனை வந்தது. ஆனால் இன்றோ சோதனைகளிலிருந்து மீள்வதே மிகப்பெரிய சாதனையாக இருக்கிறது. எல்லாம் கடந்து போகும். எல்லோரும் கடந்த பாதையில் தான் நாமும் நடக்கிறோம். இந்த நாள் நிச்சயம் ஒரு நாள் முற்று பெற்று இனிய தருணங்கள் வந்தே தீரும். பணத்தை சரியான இடத்தில் முதலீடு செய்து ஏமாந்தவர்களை விட அன்பை சரியான இடத்தில் காட்டாமல் ஏமாந்தவர்களே இங்கு அதிகம். புகைப்படங்களோடு புதைந்து விடுகிறது பெரும்பாலானோரின் புன்னகை. வாழ்க்கை அத்தனை ரணங்களை கொடுத்தும் கூட அதிலிருந்து மீண்டு புன்னகைக்க கத்துக்கொள்ளுங்கள். உங்களிலிருந்து மற்றொருவருக்கு புதிய வாழ்க்கை தொடங்கட்டும் என்று சொல்லி இந்த நாள் உங்களுக்கு மிகச்சிறப்பான நாளாக அமைய என் வாழ்த்துக்கள்.